Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு போண்டா தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு மசாலா போண்டா இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாயந்தரம் நேரம் ஸ்கூலில் இருந்து வர்ற பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். அரை கிலோ உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு ஆறு விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோல் உரிச்சிட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கை மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கையளவு மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம மறுபடியும் பொரிக்க போகிறதுனால லேசாக வதங்கினா போதும். பச்சை மிளகாய் போட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இப்போ மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க போட்டுடலாம். ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு மசாலாவெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பொடி உப்பு தான் போடணும், அப்போ தான் நல்லா கலந்து வரும். எல்லாவையும் நல்லா கலக்கி விட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது மசாலா ரெடியாகிருச்சு. இந்த அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுறலாம். ஆறட்டும். அதுக்குள்ளே மாவு ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி பஜ்ஜி போண்டா மிக்ஸ் மாவு தான் எடுத்துருக்கிறேன். இதையே கால் கிலோ அளவுக்கு மிக்சிங் பவுலில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவை விட கொஞ்சம் போண்டாவுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும். பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சோம்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கும். கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு இப்போ ரெடியாகிடுச்சு. இதையும் பத்து நிமிஷம் போல் ஊற விட்டுறலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது உருளைக்கிழங்கு மசால் நல்லா ஆறி வந்துருச்சு. இதையே சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மசாலாவையும் உருண்டையாக பிடிச்சாச்சு. இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
மாவை நல்லா ஒரு கலக்கு கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவை எடுத்து மாவில் நல்லா கோட்டாகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டுடலாம். இப்படியே எல்லா ஒரு மசாலாவையும் பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌனில் செவந்து வரணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ ரெடியாகிருச்சு. சூப்பராக மணக்க மணக்க உருளைக்கிழங்கு மசாலா போண்டா ரெடியாகிருச்சு. இதை தேங்காய் சட்னியோடையும் சாப்பிடலாம். இல்லைன்னா சாஸ் கூட தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.